மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு கோச்சார கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்திருக்குது, இதனால உங்களுக்கு ஏற்பட போகிற நன்மை என்ன, தீமை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெளிவா பார்ப்போம். சரி. அதாவது மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நகைச்சுவை உணர்வை கொண்டவங்க. அதாவது எப்ப பார்த்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நகைச்சுவையா எடுத்துக்கொண்டவங்க. அப்ப இவங்க கூட இருக்கிற நண்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய மகிழ்ச்சியோட பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு சிரிப்பலைக்கு மத்தியில பெரும்பாலும் இவங்க வந்து இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வாழ்க்கையில ஒரு அனுபவ கல்விய மிக அதிகமா பெற்றிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வாழ்க்கையில சந்திச்ச நம்பிக்கை துரோகம், ஆ ஒரு கஷ்டம், நஷ்டம், அதே மாரி பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில சந்திச்சு, சந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வாழ்க்கையில ஒரு அனுபவ கல்விய மிகப்பெரிய அனுபவ கல்விய பெற்றிருப்பாங்க. ஆனா, அதெல்லாம் கொஞ்சம் வெளிய காட்டிக்காம ஒரு மிகப்பெரிய எதார்த்தமா அவங்க வந்து இருக்கிற ஒரு அமைப்பு கொண்டவங்க. சரிங்களா? சரி. அதாவது மிதுன வீடுங்கிறது காலப்புருஷ தத்துவப்படி மூணாம் வீடு. சரிங்களா? அந்த மூணாம் இடங்கிறது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா முயற்சி ஸ்தானம். அப்ப இவங்க மிகப்பெரிய கடுமையான முயற்சியை கையில எடுக்கக்கூடியவங்க. ஆனா அந்த முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா, என்னைக்கு இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது இது ஒரு மாறாத விதி. சரிங்களா? சரி. இப்ப உங்கள் ராசியில வந்து பார்த்தீங்கன்னா, சுப கிரகமான உங்கள் ராசிக்கு ஏழுக்கும் பத்துக்கும் கூடிய குரு பகவான் உங்க ராசியில அமர்வது மிகப்பெரிய சிறப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அஞ்சுக்கும் பன்னெண்டு கூடிய சுக்கிரன் உங்க ராசியிலே மறுபடியும் வந்து உட்கார்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் தான். அப்ப இந்த மாதம் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான மாதமா அமையும் அப்படிங்கிறது ஒரு மாறாத விதி. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில ஏற்பட ஒரு சில கஷ்ட நஷ்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, மிக சாதாரணமா எடுத்துட்டு போகும். அட விடு இதுதானே பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவையா எடுத்துட்டு போற சூழ்நிலை இந்த மாதம் கண்டிப்பா ஏற்படும். சரிங்களா? சரி. அதாவது உங்கள் ராசியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு இரண்டில், அதாவது உங்கள் ராசிக்கு விரையாதிபதி, அதாவது உங்க நாலாம் வீட்டுக்கு விரையாதிபதி மூணாம் அதிபதி இரண்டில் அமர்வது ஒரு சிறப்பான விஷயம் அல்ல. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு மூணுல வந்து பார்த்தீங்கன்னா, கேது அமர்ந்து அந்த மூணாம் இரண்டில் அமர்வது பார்த்தீங்கன்னா, உங்கள் சகோதர சகோதரனால சில சங்கடங்கள், விரயங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, வண்டி, வாகனம் இது சார்ந்தனால சில விரயங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சரி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் ராசியில நாலாம் வீட்டுல வந்து உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்றுடைய செவ்வாய் அமர்வதும், அந்த செவ்வாயை உங்க ராசிக்கு எட்டுக்கும் ஒன்பது கூடிய சனி பத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையை பார்ப்பதும் பார்த்தீங்க அப்படின்னா, உங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இடம் சம்பந்தமான பூமி சம்பந்தமான சில பிரச்சனை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சில பூமி சம்பந்தமான பிரச்சனை, அதே மாதிரி தாய் மீது சில உடல்நிலை பாதிப்பு ஏற்படுத்து, இல்ல தாய் கூட சில சங்கடங்களை ஏற்படுத்துறதும், அதே மாதிரி தாய் அ, சொத்து மீது சில பூமி சம்பந்த பிரச்சனை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அது எப்ப நடக்கும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்துல உங்கள் லக்னத்துக்கு இந்த சனி திசை, அ செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரம் இது மாதிரி சார்ந்த லைன்ல ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அப்ப என்னது பங்கு தரோம் சொல்லியா பூர்வீக சொத்து சம்பந்தமா சில சங்கடங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஒன்பதுல அ ராகு அமர்ந்து அந்த ஒன்பதாம் இடத்த வந்து பார்த்தீங்கன்னா, அ லக்னத்துல அந்த குமு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்பதாம் முறைய ராகுவ பார்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஒரு நல்ல விஷயம் தான். அப்ப எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிடலாம். அதாவது எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் நீங்க சமாளிச்சுக்கிற திறமைய உறுதியா இந்த பாக்கிய ஸ்தானாதிபதி கொடுக்கும். சரிங்களா? சரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு எட்டுக்கு ஒன்பது கூடிய சனி பகவான் அமர்வதும், அதே மாரி பார்த்தா அந்த சனிய வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ஆறுக்கு பதினொன்று கூடிய செவ்வாய் நாலுல அமர்ந்து பார்ப்பதும், தொழில் ஸ்தானத்துல ஒரு மந்தமான சூழ்நிலையை ஏற்படுத்தணுங்கிறது விதி. சரிங்களா? அப்ப ஒரு தொழில் சார்ந்தங்கள சில ஒரு சங்கடங்கள் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தேவையில்லாத வீண் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய விதி அப்படிங்கிறனால, கண்டிப்பா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இத சமாளிக்கிற தன்மை கொடுக்கும். ஆனா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சனியும் அ செவ்வாயும் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம், அதே மாரி பாக்கியஸ்தானம் அத மறந்துடக்கூடாது. ஆனா யாரு எட்டுங்கனாலும் சில தொழில்ல சில சங்கடங்களை ஏற்படுத்துங்கிற அமைப்பு இருக்கிறனால, பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு பிரதோஷ வழிபாடு அப்படி இல்ல அப்படின்னா, ஒவ்வொரு மாசம் வரக்கூடிய கிருத்திகை, அதாவது கார்த்திகை நட்சத்திரம், பூசம், அதே மாரி உத்திரம் இந்த நட்சத்திர நாட்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முருகன் கோயிலுக்கு போயிட்டு, உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அ வாங்க. கண்டிப்பா இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான மாதம். இந்த விஷயங்கள வந்து பூமி சம்மந்த பிரச்சனை பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா, தொழில் சார்ந்த சில இடையூறுகள கண்டிப்பா இதுலருந்து நீங்க சக்சஸ் ஆகி வரலாம் அப்படிங்கிறது ஒரு மாறாத விதி. சரிங்களா? அது எப்ப நடக்குமோ உங்க ஜாதகத்துல இது மாரி தசாபதிகள் நடந்துச்சு அப்படின்னா, சனி திசை, செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி இது மாரி சூழ்நிலை நடந்துச்சு அப்படின்னா, இந்த விஷயங்கள் உறுதியா நடந்தே தீரும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம- மேலும் என்னோட வீடியோ அடுத்த வீடியோல இருந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.